ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஈஸியான மெத்தடில் எப்படி Pancake செய்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செய்யலாம். நல்ல பழுத்த வாழைப்பழம் பெரிய சைஸாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் 2 வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஃபோக் ஸ்பூன் வச்சு ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாழைப்பழத்தோட நம்ம இப்போ முட்டை தான் சேர்க்க போகிறோம். நல்லா ஸ்மாஷ் பண்ணதில் ஒரு முட்டையை சேர்த்துக்கலாம். ஒரு முட்டை போதும். நீங்கள் குவான்டிட்டி அதிகமாக வேணும்னா 2 முட்டை சேர்த்துக்கோங்க. முட்டையையும் வாழைப்பழத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட 2 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்குறோம். சர்க்கரையையும் இதோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெய் 2 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன், அதையும் இதோட சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெனிலா எசன்ஸ் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதோட 1 கப் மைதா தான் நம்ம சேர்க்க போகிறோம். சல்லடையில் சலிச்சு சேர்த்துக்கலாம். மைதா 1 கப் சேர்த்தா போதும். இது ஒரு 100 கிராம் அளவு தான் இருக்கும். மைதாவையும் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட பாலும் நம்ம சேர்க்க போகிறோம். பால் நல்லா 1 கப் எடுத்துருக்கிறேன். மைதா எடுத்த கப்லேயே பாலும் 1 கப் எடுத்துக்கோங்க. நல்லா திக்காக காய்ச்சி ஆறுன பாலாக இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக பாலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பால் சேர்க்குறனால நல்ல ஒரு சுவையோடு இருக்கும் இந்த Pancake. சாஃப்ட்டுக்காக கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. பேக்கிங் சோடா சேர்க்கையில் மாவு நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். பேனில் நெய்யை அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச பேட்டரை அதில் சேர்த்துடலாம். இந்த Pancake சூடாக சாப்பிடையில எத்தனை வேணாலும் சாப்பிடலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கனால அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும். அவ்வளோதான், ஒரு Pancake ஊற்றியாச்சு. இதே மாதிரி எல்லாத்தையுமே ஊற்றி எடுத்துக்கலாம். நீங்களும் இதே மாதிரி அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் போடுங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு காலையில் இட்லி தோசைன்னு ட்ரை பண்ணாமல் இதை வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த லீவையும் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண Pancakeஐ டெக்கரேட் பண்ண போகிறோம். Pancakeஐ இது மாதிரி அரேஞ்ச் பண்ணி பனானா ஸ்லைஸ் இல்லை ஒரு பட்டர் பீஸ் ஒன்று வச்சிங்கன்னா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கேன்னு குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்வீட்காக மேலே ஹனி தான் சேர்த்துருக்குறோம். ஹனி சேர்க்குறனால குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். சம்மரை நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டிஃபன்லாம் செஞ்சு கொடுங்க. அவ்வளோதான், நம்ம Pancake ready ஆயிருச்சு. இது மாதிரி புது புது டிஷ் நீங்கள் செய்கிறதா இருந்தால் Tips Of Ammaங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, bye.